அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்றைக்கி விளாம்பழத்தை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு சில பழங்கள் பூக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை நம்ம இயற்கையாகவே சாப்பிடணும். அதில் இப்போ இந்த நேரம் நமக்கு விளாம்பழம் அதிகமாக கிடைக்கும். அந்த விளாம்பழம் சாப்பிட்டதுனால என்னென்ன நன்மைகள்னு சொல்லி இப்போ நம்ம பார்ப்போம். விளாம்பழம் இந்த இருக்குது பார்த்துக்கோங்க. கடையில் இப்போ இந்த நேரம் சீசன் அதிகமாக கிடைக்கும். மலைகளில் எங்கள் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா மலைகள்லாம் இயற்கையாகவே கீழே விழுந்து கிடக்கும். விழுந்து கிடக்கிற பழம் பூரா பார்த்திங்கன்னா இந்த பழத்தை இப்படி போட்ட உடனே அப்படியே கிடந்துக்கிடும். டப் டப் சத்தத்துக்கு அப்படியே இருக்கும். ஆனால் காயாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு அடி எழும்பும். அதனால் நீங்கள் கடையில் பார்த்து வாங்கும்போது அந்த பழத்தை கீழே தரையில் போட்டிங்கன்னா சொத்துன்னு அப்படியே அந்த இடத்துல கிடந்துச்சு அப்படின்னா அது பழம். கொஞ்சம் கொஞ்சம் உயரம் எழும்புச்சு அப்படின்னா அது காய். அதனால் அந்த பழமாக பார்த்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அந்த பழத்தை தேர்ந்தெடுத்த பிறகு இந்த இருக்குது பாருங்கள், அது உடைச்சா இந்த மாதிரி இருக்கும். இந்த பழத்தில் இருக்கிற இது உடனே நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, எங்கள் அம்மா அந்த காலத்தில் இருந்தே கருப்பட்டி கொஞ்சம் எடுத்து போட்டு இந்த சதைகளாக பூராமே எடுத்து ரெண்டையும் நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நாங்கள் வச்சுருவோம். அந்த அரை மணி நேரம் கழித்து அதை சாப்பிடும்போது அவ்வளவு ருசியாக இருக்கும். ஒரு சில பழங்கள் இயற்கையிலேயே நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு சில பழங்கள் லேசாக புளிப்புத்தன்மை இருக்கும். ஏன்னா பித்தத்தை போக்குவதில் ஏன்னா பித்தத்துக்குள்ள மருந்து நம்ம நிறையா சொல்லிகிட்டு வந்திருக்கோம். அதுலேயும் பிரம்மமுனி சுரணத்திலிருந்து நிறைய சொல்லிகிட்டு வந்திருக்கோம். இந்த நேரத்தில் இந்த இயற்கையில் கிடைக்கிற விளாம்பழத்தை அந்த முறையில் சாப்பிட்டுக்கலாம். கருப்பட்டிலாம் வேண்டாம் அப்படின்னா, ஏன்னா கருப்பட்டி ஒரு பித்தத்தை போக்கக்கூடியது, உடம்பை வலுவாக்கக்கூடியது. அந்த காலத்தில் வீடு கட்டுறதுக்கு கருப்பட்டி இந்த சுண்ணாம்பு சேர்த்து தான் சேர்த்த வீடு புறமே அவ்வளவு வலிமையாக இருக்கும். அது மாதிரி நம்மளும் அந்த கருப்பட்டி சேர்க்கும்போது உடம்பு அவ்வளோக்கு நல்லது. ஏன்னா பனை கருப்பட்டி நுங்கு வட்டி தனியாக வீடியோ நம்ம போடுவோம். பனை மரத்தில் உள்ள அத்தனை பொருட்களும் விசேஷமானது.
அந்த கருப்பட்டியை எடுத்து இது மாதிரி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த சீசனில் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த விளாம்பழம் கிடைக்கிற நேரமெல்லாம் நம்ம சாப்பிடுவோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் விளாம்பழத்தை தின்னுட்டு அதோடைய ஓடை இந்த இருக்கு பாருங்கள், இது ஓடு. இந்த ஓடை எடுத்துகிட்டு அது எல்லாருமே கீழே போட்டுருவாங்க. அது ஒரு மருத்துவத்துக்கு உள்ளது. இந்த விளாம்பழத்து ஓடை கம்ப்ளீட்டாக அதை சுரண்டி எடுத்துட்டு லேசாக வெந்நீரில் அலசி பொடுசு பொடுசாக உடச்சி நீங்கள் காய வச்சுருங்க. நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு அதை பொடி பண்ணிக்கோங்க. அந்த பொடியை ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு சில ஆண்கள் இன்னும் அந்த பெண்களை நினச்சி இருப்பாங்க. அது மாதிரி பெண்கள் ஆண்களை நினச்சி இருப்பாங்க. அதாவது வசிய மருந்து கொடுத்து பிரிய முடியாத சூழலில் இருப்பாங்க. ஆனால் அவங்களே உணர்ந்து நம்ம பிரிய நினைப்பாங்க. ஆனால் அவங்களால பிரிய முடியாது. அந்த அளவுக்கு வந்து உள்ள ஈடு மருந்து வச்சு அவங்களுக்கு பிரிய முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். இந்த விளாம்பழத்து ஓட்டோடைய சூரணத்தை நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு சாப்பிடும்போது, அதாவது பொடி பண்ணி அதை வந்து பாலில் அல்லது தேனில் அல்லது தண்ணியில் கூட ஒரு மண்டலம் சாப்பிடும்போது தன்னாலே அவங்கள விட்டு பிரிஞ்சிருவாங்க. அதனால் அந்த பிரியக்கூடிய தன்மை இந்த விளாம்பழத்து ஓட்டம் இருக்குது. ஏற்கனவே ஒரு பாடல், சித்தர் பாடல் கூட இருக்குது. விட்டதடி உன்மேல் உள்ள ஆசை விளாம்பழத்து ஓட்டோட அப்படின்னு இருக்குது. இதை வந்து நம்ம நிறையா அதோடைய பழமொழியை சொல்லி நிறையா அதோடைய கருத்தெல்லாம் கதையை சொன்னோம்னா இன்னும் வீடியோ நீண்டுக்கிட்டே போகும். ஏற்கனவே வீடியோ வந்து நான் ஒரு சில வீடியோவில் அதை பற்றி நம்ம சொல்லியிருப்பேன். இதை வந்து நாங்கள் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த சீசனில் வந்து இந்த ஓடுகளை வந்து நீங்கள் நம்ம சாப்பிட்ட ஓடுகளை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதாவது இல்லாட்டாலுமே அந்த பிரச்சனை இல்லாட்டாலுமே தனியாகவே இந்த ஓடையும் நம்ம சாப்பிடலாம். அப்படிப்பட்ட அதாவது பித்த மயக்கத்தையே இந்த பழம் பார்த்திங்கன்னா 40 வகை பித்தத்தையும் மாற்றக்கூடியது. இந்த ஓடும் அந்த பித்த மயக்கத்தையும் போக்கக்கூடியது. அதனால் விளாம்பழத்தை பற்றி இன்னும் வீடியோலாம் இருக்குது. இன்னும் நிறையா வீடியோ இந்த மரத்தோட இலைகள் அதோடைய இது எப்படிலாம் பயன்படுதுன்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய சேனலை ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி சேனலை பார்த்து வாங்க. உங்களுக்கு நிறைய மருத்துவ பதிவு போட்டுகிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.